கடந்த மூணு ரெண்டு இருபத்தி நாலு அன்று பெரம்பலூரில் நடைபெற்ற வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மத்திய செயற்குழுவின் முடிவின் அடிப்படையிலே கடந்த பதிமூணு ரெண்டு இருபத்தி நாலு அன்று ஒரு மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் நடத்தியது. ஒரு பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த போராட்டம் எதற்கென்று என்றால், அதாவது வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு இரவும் பகலும் பாராமல், வெயில் மழை பாராமல் உழைக்கின்ற இந்த தோழர்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஊதியம் வழங்க கோரியும், பெயர் மாற்ற விதி திருத்தம் அமைக்க கோரியும் இந்த இந்த போராட்டம் நடைபெறுகிறது. மேலும் துணை வட்டாட்சியர் பட்டியல் திருத்தத்தின் காரணமாக பல்வேறு அலுவலர்கள் பதவி கீழிறக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதில் குறிப்பாக ஒரு மூன்று அலுவலர்கள் தற்கொலை செய்துள்ளனர் துணை ஆட்சியர் நிலையில். அந்த அதை கண்டித்தும் பணி பாதுகாப்பு வழங்க கோரியும் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இந்த இது இது வந்து வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் இரண்டாம் கட்ட போராட்டமாகும். இந்த போராட்டமானது இருபத்தாறு அதாவது இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு முதல் இருபத்தாறு ரெண்டு இருபத்தி நாலு வரை அலுவலகத்தில் கையொப்பம் விட்டுவிட்டு அலுவலக வாசலில் அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களும் காத்திருப்பு போராட்டம் நடத்த தெரிவித்துள்ளோம் தெரிவித்துள்ளார்கள். அதன் அடிப்படையிலே இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து வட்டாட்சியர் அலுவலகம், வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்ட அலுவலகங்களில் நமது ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக அரசு உடனடியாக எங்களது மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி சமரசமான முடிவு எட்டும் வகையிலே செயல்பட கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட தலைவர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தூத்துக்குடி மாவட்டம்.
இல்லை, இப்போ இருபத்தாறாம் தேதிக்கு டெய்லி காலையில் இது மாதிரி காலையில் தொடர்ந்து.
ஆமாம், இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி ஆறு ரெண்டு இருபத்தி நாலு வரை தொடர் காத்திருப்பு போராட்டம், இருபத்தி ஏழு முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தம் அறிவித்துள்ளனர். நன்றி, வணக்கம்.